காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 140. கவிதை விரும்பும் கண்கள். கவிதையோடையே அம்பாளுடைய நேத்திரங்களை நேராக சம்பந்தப்படுத்தி 50வது ஸ்லோகத்தை செய்திருக்கிறார். கவீனாம் சந்தர்ப்ப ஸ்தபக மகரந்தைக ரசிகம் கடாட்ச வியாக்ஷேப பிரமரகளபோ கர்ணயுகலம் அமுஞ்சந்தௌ திருஷ்ட்வா தவ நவரசாஸ்வாத தரளௌ அசூயா சம்சர்காத் அலிக நயனம் கிஞ்சித் அருணம். கவீனாம் கவிகளுடைய, சந்தர்ப்ப ஸ்தபக சாகித்ய பூங்கொத்தின், மகரந்த ஏக ரசிகம் தேன் ஒன்றையே சுவைக்கின்ற, தவ உனது, கர்ணயுகலம் இரு காதுகளையும், அமுஞ்சந்தௌ விடாமல் பற்றி கொண்டு, நவரச ஆஸ்வாத தரலௌ நவரசங்களையும் ருச்சிப்பதற்கு துடித்து கொண்டு, கடாட்ச வியாக்ஷேப பிரமர களபௌ கடாட்சம் என்ற வியாஜத்தில் அக்காதுகளை போய் பற்றி கொள்ளும் குட்டி வண்டுகளைப் போன்ற வல இட கண்களை திருஷ்டுவா பார்த்து, அசூயா சம்சர்காத் அசூயையுடன் நன்கு கூடியதாக ஆன அலிக நயனம் நெற்றிக்கண் கிஞ்சித் அருணம் சிவப்பு சாயல் பெற்றிருக்கிறது. அசூயா சம்சர்காத் என்று என்னவோ சொல்கிறாரே, யாருக்கு அசூயை, எதனிடம் அசூயை? சாட்சாத் பராசக்தி சந்நிதியில் அசூயை எங்கே வந்தது? அதுவா, அவளுடைய கண்களுக்குள்ளேயேதான் ஒன்றுக்கு மற்ற இரண்டிடம் அசூயை. அலிகம் என்றால் நெற்றி, அலிக நயனம் நெற்றிக்கண், அதற்குத்தான் அசூயை. அதனால் ரத்தம் ஏறி கொஞ்சம் சிவந்து விட்டது. கிஞ்சித் கொஞ்சம், அருணம் சிவப்பு. அந்த கண் ஏன் சிவப்பு என்று யோசித்து கவிகள் சந்திர சூரிய அக்னி லோச்சனையான அம்பாளுக்கு இதுவே அக்னி நேத்திரம் ஆனதால் தீ மாதிரி சிவந்திருக்கிறது என்று சொல்லி முடித்து விடுகிறார்கள். இது அவ்வளவு சரியில்லை. இது அக்னி, அதனால் சிவப்பு என்றால் வலது கண் ஸ்பெஷலாக சூரியனின் சைன் ஏதேனும் உள்ளதாகவும் இடது கண் அதே போல சந்திரனின் ஸ்பெஷல் சைன் உள்ளதாகவும் இருக்கணுமே. அப்படி ஒன்றும் காணோமே. தகிப்பாக தகிக்க வேண்டிய வலது கண், நிலவாக பொழிய வேண்டிய இடது கண் இரண்டும் முழுக்க ஒரே போலத்தானே இருந்து கொண்டு கடாட்ச அமிர்தத்தை வர்ஷிக்கின்றன. ஆகையால் நெற்றிக்கண் மட்டும் அக்னி ரூபகம் என்பதால் சிவப்பாய் இருக்கிறது என்ற காரணத்தை ஒப்புக்கொள்ள முடியாது. மற்ற சாமானிய கவிகள் இதுவரை அப்படி சொல்லி வந்ததற்கு இங்கே ஆச்சாரியால் வேறே காரணம் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? ஆதியில் மூன்று கண்களும் ஒரே கலராகத்தான் கருங்குவளை புஷ்பம் போல இருந்தன. இப்போது பார்த்தால் லலாட்ட நேத்திரம் மட்டும் சிகப்பாக மாறியிருக்கிறது. அசூயை பொறாமை உண்டானால் முகம் சிவக்கிறதோ இல்லையோ, அப்படி இந்த மூன்றாம் கண்ணுக்கு அசூயை நன்றாக ஏற்பட்டுவிட்டது. அதற்கு அசூயையுடன் சாதாரண சர்க்கம், அதாவது சேர்க்கை இல்லை, சம்சர்க்கம், அழுத்தமான சேர்க்கை ஏற்பட்டுவிட்டது. அதனால் தான் சிவந்து விட்டது என்கிறார். இப்படி சொல்லிவிட்டால் ஆச்சா? பரதேவதையின் ஞான கண்ணுக்கு அசூயை ஏற்பட்டது என்றால் எதனுடன் ஏற்பட்டது, என்ன காரணத்தினால் ஏற்பட்டது என்றெல்லாம் பாயிண்ட்களை காட்டி ப்ரூவ் பண்ணினால்தான் ஒப்புக்கொள்ள முடியும். இவ்வளவுதானே. மற்ற இரண்டு கண்களிடம்தான் இதற்கு அசூயை எதனால் ஏற்பட்டதென்றும் சுலபமாக ப்ரூவ் பண்ணிவிட முடியும் என்று ஸ்லோகத்தை செய்திருக்கிறார். மகா கவிகள் அம்பாளை அற்புதமாக ஸ்தோத்திரம் பண்ணுவதை அவள் செவிசாய்த்து கேட்கிறாள். அவள் பரம ரசிகையாதலால் அவளுடைய காதே தனியாக ஒரு சரீரம் எடுத்துக்கொண்ட மாதிரி அந்த ஸ்துதிகளின் ரசத்தை பானம் பண்ணி கொண்டிருக்கின்றன. கவினாம் கவிகளுடைய சந்தர்ப்ப என்றால் பொருத்தமான சூழ்நிலை, சர்க்கம்ஸ்டான்சஸ் என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். பல அம்சங்கள் ஏர்வையாக சேர்ந்திருப்பதுதான் சந்தர்ப்பம். இடம், பொருள், ஏவல் முதலிய பல அம்சங்கள் சீராக கூடியிருந்தால்தான் பொருத்தமான சூழ்நிலை உண்டாகும் என்பதால் இப்படி பொருள் கொள்கிறோம். ஆனால் தாறுமாறே இல்லாமல் பல அம்சங்களை பொருத்தமாக பின்னி கொடுக்கிற எதுவுமே சந்தர்ப்பம்தான். ஆனபடியால் பாத்திரங்கள், சம்பவங்கள், நானா பாவங்கள், கல்பனா சக்தி, வார்த்தைகள், மீட்டர் எல்லாவற்றையும் ஏர்வையாக கோர்வையாக சேர்த்து சேர்த்து பின்னி தருகிற சாகித்யத்திற்கும் சந்தர்ப்பம் என்று பெயர். நம் ஸ்லோகத்தில் சந்தர்ப்பம் என்பது இப்படிப்பட்ட சீரான அமைப்பு கொண்ட கவிதைகளைத்தான். கவிகள் இவற்றை ஸ்தபகமாக நெருக்க கட்டி கொடுக்கிறார்களாம். ஸ்தபகம் என்றால் கொத்து, பூங்கொத்து. இங்கே வாக்கு பூக்களை தொடுத்த கொத்து. பூங்கொத்து என்றால் அதிலிருந்து மகரந்தம், தேன் வரணுமே. அப்படி கவிதை பூங்கொத்திலிருந்து நவரசங்கள் தேனாக வருகின்றன. அம்பாளுடைய காது என்கிற ஆசாமிக்கு இந்த தேன் ஒன்றுதான் ஆகாரம். வேறே எதையும் அவர் சாப்பிட மாட்டார். மகரந்த ரசிகம், மகரந்த ஏக ரசிகம், இந்த தேன் ஒன்றையே ரசித்து பருகுவார். பூர்வ பாகத்தில் சிவசக்திகள் ஹம்ச தம்பதியாக அநாகத சக்கரத்தில் இருப்பதை சொல்லும் போதும் இதே மகரந்தைக ரசிகத்தை போட்டிருக்கிறார். இவர்கள் சம்வித் என்கிற ஞானமாகிற கமலத்தில் ஊறும் தேனை மட்டுமே ரசித்து சாப்பிடுவதாக அங்கே சொல்லியிருக்கிறார். சமுன்மீலத் சம்வித் கமல மகரந்தைக ரசிகம். இங்கே கவிவாணர்களின் கவிதை தேனை குடித்து சந்தோஷப்படும் இரண்டு காதுகளைத்தான் கர்ணயுகலம் என்று சொல்லியிருப்பது. கண்ணை பற்றி சொல்கிற இடத்து காதுக்கு என்ன இவ்வளவு முக்கியத்துவம்? காரணம் இருக்கிறது. அம்பாளுடைய வலது இடது ஆகிய இரண்டு கண்களும் எப்படிப்பட்டவை? காதளவு ஓடியவை என்றே அவற்றை வர்ணிப்பது வழக்கம். சம்ஸ்கிருதத்தில் இதை கர்ணாந்த விச்ராந்த நேத்திரம் என்பார்கள். பரதேவதையின் நீண்ட நீண்ட இரண்டு கண்களும் காதை போய் தொட்டு விடுகின்றன. தேன் ரொம்பி இருக்கிற ஒரு கிண்ணத்தை போய் தொட்டுவிட்டால் அப்புறம் அதை குடிப்பதே தானே காரியமாகிவிடும். அப்படி கவித்தேன் ரொம்பி உள்ள அம்பாளின் காது கிண்ணத்தை போய் தொடுகிற கண்கள் ஒரே காரியமாக அந்த மதுபானத்திலேயே கவிதை சுவையை ருசிப்பதிலேயே முழுகிவிடுகின்றன. காதை விட்டு நகரமாட்டேன் என்று அவை விடாமல் ஒட்டி கொண்டிருப்பதைத்தான் அமுஞ்சந்தௌ என்கிறார். அம்பாளுடைய வலது இடது நேத்திரங்கள் மொழிகளை கண்கோடிக்கே அனுப்பி அவற்றின் மூலம் காதிலே ரொம்பி இருக்கும் கவிதா மகரந்த ரசத்தை குடிக்க ஆரம்பித்து விட்டன. மொழிகள் என்பதில் என்ன பொருத்தம் என்றால் அவை கருவண்டு குட்டிகளாக இருக்கின்றன. மொழிகளாலேயே வண்டு நான் உண்டாவதாக முன் ஸ்லோகம் ஒன்றிலேயும் சொன்னாரே. பிரமரம் வண்டு, ஸ்ரீசைலத்தில் அம்பாளுக்கு பிரமராம்பிகை என்று பெயர். வண்டம்மா என்று அர்த்தம். ஏன் வண்டம்மா என்றால் அங்கே அப்பா மல்லிகை பூவாக இருக்கிறார் மல்லிகார்ஜுனர். அந்த மல்லிகையை சுற்றி சுற்றி வந்து சிவானந்த தேனை குடிக்கவே அவள் பிரமரமாக இருக்கிறாள். பிரமர களபோ என்பதில் களபம் என்றால் குட்டி, யுவா என்று அர்த்தம். சின்ன வயசில்தான் ஹாவு ஹாவு எப்ப பார்த்தாலும் முட்டை முட்டை சாப்பிட்டு கொண்டே இருக்க தோன்றும். கவித்தேனை குடிப்பதில் அப்படி ஓயா பசியாக அம்பாளுடைய கண்கள் இருப்பதாலேயே குட்டி வண்டுகள். இதிலே கொஞ்சம் ஏமாற்று வித்தை அம்பாள் பண்ணுகிறாள். அவளுக்கு லோகத்தின் தாப பாபங்களை சமணம் பண்ண வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இந்த டியூட்டிக்கு நடுவேதான் பாவாணர்களின் கவிதை சுவை அவளை இழுத்து கொண்டே இருக்கிறது. டியூட்டியை விட்டுவிட்டு பாட்டு கேட்டுக்கொண்டு உட்கார்ந்தாளானால் அவ பெயர் உண்டாகும். என்ன செய்யலாம் என்று பார்த்து யுக்தி பண்ணுகிறாள். கொஞ்சம் ஏமாற்று வித்தை தான் பண்ணுகிறாள். நாம் கடாட்சிப்பதாகவும் லோகத்துக்கு இருக்கட்டும். அப்போது அந்த கடாட்ச அமிர்தம் தன்னாலேயே லோகத்தின் பாபதாபங்களை சமணம் பண்ணிவிடும். அதே சமயத்தில் நாம் கவிதாரசபானமும் பண்ணிவிடலாம் என்று இரண்டையும் சாமர்த்தியமாக முடிச்சு போட்டு விடுகிறாள். கடாட்ச வியாக்ஷேப. வியாக்ஷேபம் என்றால் வியாஜம், சாக்கு காட்டுவது. கடாட்சம் என்றால் கண் கோடி, கடைக்கண் பார்வை. நேர் பார்வையை விட இப்படி கண் கோடியால் பார்ப்பதற்குத்தான் விசேஷமே. எதையுமே நேராக உடைத்து பண்ணுவதை விட கொஞ்சம் மறைவாக டெலிகேட்டாக பண்ணினால் மதிப்பு ஜாஸ்தி. நேர் பார்வையை விட கண் கோடியால் சாய்த்து பார்த்தால்தான் அழகுக்கு அழகு, அருளுக்கு அருள். கடாட்சம் என்றாலே அதுதான் சைடு கிளான்ஸ் என்பது. தமிழிலும் கடைக்கண் என்பதாக கண்ணின் கடை பாகத்தில் விழி வரும்போது பார்ப்பதைத்தான் வேண்டிக் கொள்கிறோம். நல்லதா போச்சு என்று அம்பாள் நினைக்கிறாள். விழி வண்டுகள் காதுக்கு கிட்டே போய் அதை தொட்டால்தான் அதில் தேங்கி இருக்கிற கவீனாம் சந்தர்ப்ப ஸ்தபக மகரந்தத்தை குடிக்க முடியும். அதே சமயம் இப்படி அவை கண்கோடியில் உள்ள காதிடம் போவதால் தான் கடைக்கண்ணால் கடாட்சிப்பதாகவும் ஆகிவிடும். லோக ரட்சணையை விட்டுவிட்டு கவிதை பாட்டு கேட்பதாக இல்லாமல் இவற்றை கேட்டு ரசாஸ்வாதம் பண்ணுவதே ரட்சணைக்காக கடாட்சிப்பதாகவும் ஆகிவிடும் என்று நினைத்து இரண்டையும் சேர்த்து முடிச்சு போட்டு விடுகிறாள். கடாட்சம் என்ற வியாஜத்தில் அம்பாள் கவிதா ரசபானம் பண்ணுகிறாள் என்பது கவி சுவாதீனத்தில் கவிதா ரசத்திற்காக வேடிக்கையாக சொன்னது. வாஸ்தவத்தில் நமக்கு அவளுடைய கிருபையை தரும் கடாட்சத்தை பெற தகுதியே இல்லாத போது கூட காரணமே இல்லாமல் காருண்யத்தை பொழிகிறாள். அவள் அவ்வியாஜ கிருபா கடாட்சி என்பார்கள். இங்கே அவளுடைய உயர்ந்த ரசிகத்தன்மையை சொல்ல வேண்டும் என்பதுதான் நோக்கம். அதற்காக கவிதை கேட்பதையே கடாட்சிப்பதாகவும் சாக்கு போக்கு காட்டி விடுகிறாள் என்று தமாஷ் பண்ணியிருக்கிறார். இதெல்லாம் இருக்கட்டும். திருத்தீய நேத்திரத்தின், அதாவது மூன்றாவது கண்ணின் அசூயை சமாச்சாரம் என்ன? வலது இடது கண்கள் தான் காதளவு ஓடுகிறவை. அதனால் அவற்றின் விழிகள் கடாட்சம் என்று சாக்கு காட்டிக்கொண்டு காதை போய் தொட்டு கவிதா ரசபானம் பண்ண முடிகிறது. லலாட நேத்திரத்தின் சங்கதி அது குறுக்கே வெர்டிக்கலாக மேல் நோக்கியதாக இருக்கிறது. அதன் விழி புருவ மத்தியிலிருந்து சீமந்தம் பிரிகிற நெற்றியோரம் வரைதான் ஓட முடியும். காதுக்கு பக்கத்தில் அது வருகிற சான்ஸே இல்லை. அது அடியோடு முடியாத காரியம். ஈஸ்வரபரமான இத்தனை கவிவாணர்களின் ஸ்தோத்திரங்கள் தேன் வெள்ளமாக வந்து காதிலே தேங்கியும் இடவல கண்கள் வண்டுகளான விழிகளால் அவற்றை மொண்டு மொண்டு குடிக்கிற போது தான் மட்டும் அதிலே ஒரு சொட்டு கூட பானம் பண்ண முடியாத ஏப்ரேசியாக நிற்கிறோம் என்பதில் லலாட நேத்திரத்துக்கு மாளாத குறை. மற்ற இரண்டு கண்களிடமும் அசூயை பொங்குகிறது. அந்த அசூயையிலே ஏற்பட்ட ஆத்திரத்தில்தான் அது சிவந்து விட்டது. அக்னி நேத்திரமும் இல்லை, ஒன்றும் இல்லை. அசூயையில்தான் அம்பாளுடைய நெற்றிக்கண் அருண நிறமாக ஆகியிருக்கிறது என்று இப்படி ஆச்சாரியால் பாயிண்ட்களை காட்டி ப்ரூவ் பண்ணுகிறார். ஈஸ்வர பரமான ஸ்தோத்திரங்களை கேட்டு அம்பாள் ரசிக்கிறாள் என்று நான் சொன்னது தன் பாட்டுக்கு வாயிலே அப்படி வந்துவிட்டது. அப்படி சொல்ல இந்த ஸ்லோகத்தில் ஆதாரம் இல்லை. ஆனால் பிற்பாடு 60, 66 ஆகிய இரண்டு ஸ்லோகங்களில் சரஸ்வதியின் வீணா வாதனத்தை கேட்டு அம்பாள் ரசிப்பதாக வருகிற போது அவற்றில் ஒன்றில், அதாவது 66வது ஸ்லோகத்தில் விவிதம் அபதானம் பசுபதே, பசுபதியின் விதவிதமான லீலைகளை சரஸ்வதி பாடி வீணை வாசித்தாள் என்று இருக்கிறதால் இப்படி வாயில் வந்திருக்கிறது. அது தனியாக விஸ்தரித்து சொல்ல வேண்டிய விஷயம். சரஸ்வதி கானத்தை தேவி ரசிப்பதாக வருகிற மற்ற ஸ்லோகம் 60வது ஸ்லோகம். சரஸ்வத்யாக சூக்தீக அமிர்தலகரி கௌசலகரி என்று இரண்டு லகரிகளை போட்டுக்கொண்டு ஆரம்பிக்கிறது. ஏற்கனவே ஆனந்த லகரி, சௌந்தரிய லகரி, சிதானந்த லகரி, ஸ்ருங்கார லகரி என்றெல்லாம் பார்த்தோம். இங்கே இன்னும் இரண்டு லகரி சேர்கிறதே என்றால் இதில் அமிர்த லகரி தான் லகரி, மற்றதில் வார்த்தை விளையாட்டு இருக்கிறது. அது கௌசலகரி அல்ல, கௌசலஹரி. கௌச ஒரு வார்த்தை, லகரி ஒரு வார்த்தை என்று பிரித்தால் பிசகு. கௌசல ஒரு வார்த்தை, ஹரி ஒரு வார்த்தை என்று பிரிக்க வேண்டும்.
அமிர்தலஹரி என்றால் அமுத பெருக்கு, சரஸ்வதியின் சுக்தி என்றால் அவளுடைய மதுர வாக்கு என்று அர்த்தம். சூக்தி சூக்தம் என்றால் சு பிளஸ் உக்தம், அழகாக சொல்லப்பட்டது, நல்வாக்கு, இன்சொல். வேதத்தில் உள்ள ஸ்தோத்திரங்களுக்கு சூக்தம் என்றே பேர். புருஷ சூக்தம், ஸ்ரீ சூக்தம், ருத்ர சூக்தம், துர்கா சூக்தம் இப்படி. சரஸ்வதியின் வாக்கு அமுத பெருக்கின் சிறப்பையும் அபகரிப்பது, அதாவது அமிர்தத்தை விட மதுரமானது என்பதே. அமிர்தலஹரி கௌசலஹரி என்பதன் அர்த்தம். கௌசல என்றால் சாதுரியம் அல்லது சிறப்பு, ஹரி என்றால் அபகரிப்பது. முன்னே கவிகளின் ஸ்துதி மகரந்தத்தை ரசிப்பதாக சொன்ன காதுகளை இங்கே சரஸ்வதியின் சூக்திகளை பிடித்து வைத்துக் கொள்ளும் சுளுக பாத்திரம் என்கிறார். சுளுகம் என்றால் சின்னதான தீர்த்த பாத்திரம். இந்த சுளுக ரூபமான காதை இங்கேயும் ஒரு ஆசாமியாக உருவகப்படுத்துகிறார். சரஸ்வதியின் பாட்டை கேட்டு ரசித்து அம்பிகை சிரகம்பம் செய்யும் போது காதில் உள்ள குண்டலங்கள் ஜனகனவென்று சப்திக்கும் அல்லவா? இதை காது என்கிற அந்த ஆசாமி சரஸ்வதியை சிலாகித்து சொல்லும் ஆமோதன வார்த்தை என்கிறார்.